This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing. Mobile-based part-time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குளிர்காலத்தில் வந்து சருமங்கிறது ரொம்ப ரொம்ப ட்ரை ஆகிட்டே போகும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த வெட்டிவேர் ஃபேஸ் பேக் வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதில் வந்து ஏராளமான நன்மைகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? வெட்டிவேர் வந்து வாசத்திற்கு மட்டுமில்லை, சரிங்களா, பருவ காலங்களில் ஏற்படக்கூடிய அனைத்து சரும பிரச்சனைகளையும் சட்டென்று தீர்க்கக்கூடிய அளவில் வந்து இதுக்கு ஊட்டச்சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்திய பாரம்பரியமான பொருட்களில் முக்கியமான ஒன்று பார்த்தீங்கன்னா வெட்டிவேர். சரிங்களா? இது புல் வகையை சேர்ந்த வெட்டிவேர்களின் முக்கியத்துவம் அறிந்து இன்றைக்கு பல நாட்டு மருந்து கடைகளில் வந்து வெட்டிவேர் அதிக அளவில் வந்து விற்பனையாகிறது. பெரும்பாலும் வந்து மக்கள் வெட்டிவேரை வந்து தங்களுடைய அழகை மேம்படுத்துவதற்காக பயன்படுத்தி வருகின்றனர். அதாவது என்னென்னா தலைமுடி வளர்ச்சி முதல் சரும பராமரிப்பிலும் வெட்டிவேர் வந்து முக்கிய இடத்தினை வகிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த பவுடர் வந்து சருமத்தை சுத்தம் செய்வதோடு எப்போதும் புத்துணர்ச்சியாகவும் வச்சுக்கிறதுக்கு உதவி செய்யும். குளிக்கும் நீரில் வெட்டிவேரை கலந்து பயன்படுத்தும் போது தோல் அரிப்பு போன்ற சருமம் சார்ந்த பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண உதவி செய்யும். குளிர்காலத்தில் சருமம் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்க்க எப்படியெல்லாம் வெட்டிவேர் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சரிங்களா? குளிர்கால சரும பிரச்சனைகள் வெட்டிவேர் எப்படி எப்படி பயன்படுத்தலாங்கிறத பற்றி பார்ப்போம். அதாவது வந்து குளிர்ந்த காற்று மனத்திற்கும் உடலுக்கும் மிதமாக இருந்தாலும் பல நேரங்களில் வந்து வைரஸ் தொற்று போன்ற பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது காரணம் பார்த்தீங்கன்னா வறண்டு போகுது பார்த்தீங்களா சருமம், ஈரப்பதம் இல்லாதது முகப்பருக்கள், அது வந்து முகத்தில் ஆங்காங்கே வெள்ளை நிறத்தில் வந்து வடுக்கள் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பருக்கள் தழும்புகள் இதெல்லாம் வர்றதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகி வெள்ளை வெள்ளையாக வரும் பார்த்தீங்களா தேம்பல், அந்த மாதிரி வரக்கும் சான்சஸ் இருக்குது. சரிங்களா? முகப்பருவை தீர்க்கும் வெட்டிவேர். குளிர்காலங்களில் நிலவும் குளிர் வருண்ட காற்று மற்றும் ஈரப்பதம் இல்லாமை போன்ற காரணங்களால் முகப்பருக்கள் அதிக அளவில் வரும். சரிங்களா? இதனை சரி செய்யறதுக்கு நம்ம வந்து இந்த அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகளை முகத்தில் பருக்களும் தழும்புகளும் கூட வரும். சரிங்களா? இது பண்ணுறதுக்கு நம்ம இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணி நம்ம கண்டிப்பாக ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? வெட்டிவேர் தரும் அற்புத நன்மைகள் என்னென்னங்கிறத பற்றி பார்க்கலாம். முகப்பருக்களை மட்டுமல்ல சருமத்திற்கு பல வகைகளில் வெட்டிவேர் வந்து உதவியாகவே இருக்கும். சரிங்களா? வெட்டிவேரில் உள்ள குளிரூட்டும் பண்புகள் சருமத்தில் ஏற்படக்கூடிய அலர்ச்சி, தோலரிப்பு, ஒவ்வாமை போன்ற பிரச்சனைகளை வந்து தடுக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த வெட்டிவேர் வந்து பவுடரை வந்து தண்ணீரில் அல்லது ரோஸ் வாட்டர், மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு மருந்து கடையில் வெட்டிவேர் பொடி கூட விற்பாங்க போல். சரிங்களா? அது வாங்கி கூட நீங்கள் ரோஸ் வாட்டரில் கலந்து முகம் மற்றும் கழுத்து பகுதியில் பூசவும் 20 நிமிடங்களுக்கு பிறகு ஒரு நார்மல் வாட்டரில் வந்து நீங்கள் முகத்தை கழுவும் போது சருமத்தில் உள்ள அழுக்குகளை நீக்கி புத்துணர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து இதுக்கு பவுடரே விற்கிறாங்க.
நீங்கள் அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். வெட்டி வேர் இயற்கையான மாய்ஸ்சரைசராக கூட செயல்படுது. அதாவது ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகளை சரி செய்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சருமத்தை எப்போதும் பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வெட்டி வேர் வந்து இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து நம்மளுக்கு செலவே இல்லாமல் முகத்தை வந்து பொலிவாக்க கூட நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதாவது என்னென்னா, ஒரு சிறிய பாத்திரத்தில் வெட்டி வேர்களுடன் சிறிது கடுக்காயை சேர்ந்த தண்ணீர் ஊற்றி இரவு முழுவதும் ஊற வைக்கலாம். சரிங்களா? மறுநாள் காலையில் இவற்றை மிக்சியில் அரைத்து பருக்கள் உள்ள இடத்தில் தடவணும் அப்படின்னா தழும்புகள் கூட குறையறதுக்கு சான்சஸ் இருக்குது. பருக்கள்னால வரக்கூடிய தழும்புகளும் குறையறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வெட்டி வேரில் நிறைய நன்மைகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? Thank you.